ஹாய் ஹலோ வணக்கம், welcome back to vidiyalebeautytamil. இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா saree draping video தான் பண்ண போகிறோம். அதுவும் நம்ம சப்ஸ்கிரைபர் வந்து அக்கா சைடு இடிக்காமல் எப்படி பின் பண்ணுறது அப்படிங்கிற வீடியோ வந்து கண்டிப்பாக சீக்கிரமாக அப்லோட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதுவும் இல்லாமல் ரொம்ப நேச்சுரலாக டக்குன்னு ஒரு புடவை எடுத்தோமா கட்டணுமா அப்படின்னு சொல்லி போகிற மாதிரி போடுங்க. நல்லா அயன் பண்ணி அதுக்குன்னு தனியாக டைம் ஸ்பெண்ட் பண்ணாமல் டக்குன்னு நம்ம திடீர்னு ஒரு saree வேர் பண்ணும்போது எப்படி அயன் பண்ணாமல் கட்டுவோம் அந்த மாதிரி சில்க் சாரியாக அந்த மாதிரி பண்ணுங்கன்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அதுக்கு அந்த மாதிரி தான் நான் இப்போ எடுத்திருக்கேன். இந்த சாரியை வந்து அயன் பண்ணவே இல்லை, ரொம்ப நாள் ஆச்சு கட்டி. இது வந்து ரொம்ப சில்க் saree, கட்டும்போது வழுக்கு வழுக்குன்னு இருக்கும். ஃபார் பிகினர்ஸ் அப்படிங்கிற போது நீங்கள் இந்த இடத்துல வந்து நாட் போட்டுக்கணும். நாட் போட்டுட்டு நம்ம டக்கின் பண்ணும்போது, அதாவது சொருகும் போது வந்து நம்மளுக்கு எவ்வளோ நேரம் ஆனாலும் அந்த டே ஃபுல்லாக வந்து களையாமல் அப்படியே இருக்கும். இதுவே வந்து நாட் போடாமல் நீங்கள் பழகிருச்சு அப்படின்னா யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு நான் வந்து எனக்கு நல்லா செட் ஆகி பழகிருச்சு அப்படிங்கிறனால வந்து நான் நாட் போடாமல் அப்படியே டக்கின் பண்ணிக்கிறேன். ஸோ டக்கின் பண்ணும்போது மெயினாக நம்ம பார்க்க வேண்டியது வந்து சுருக்கமே இல்லாமல் நம்மளை சுற்றி வந்து எல்லா இடத்துலையும் சுருக்கம் இல்லாமல் சொருகணும். அப்படி பண்ணால் தான் நம்மளுக்கு வந்து ஹிப் சைஸ் வந்து கொஞ்சம் குட்டியாக காமிக்கும். நம்ம பாடி வந்து ரொம்ப அகலமாக இருந்தாலும் நம்ம சுருக்கமே இல்லாமல் இப்படி சொருகும் போது நம்மளுக்கு வந்து ஹிப் சைஸ் வந்து ரொம்ப குட்டியாக அழகாக ரொம்ப ஸ்ட்ரக்சராக காமிக்கிறதுக்கு ரொம்ப ஹெல்ப்பாக இருக்கும். அப்படி இல்லை நம்ம கொச்ச கொச்சன்னு சொருகணும் அப்படின்னம்னா நம்ம பாடி இருக்கிற பாடியை விட இன்னும் கொஞ்சம் அகலமாக பெருசாக காமிச்சிரும். இப்போ வந்து நம்ம ரெண்டு சுற்று சுற்றி இடுப்பில் வந்து சொருகிக்கணும். இல்லைன்னா அது கீழே விட்டோம் அப்படின்னா பிகினர்ஸாக இருக்கீங்க அப்படின்னா ரொம்ப கஷ்டமாக இருக்கும், டவுட்டாக இருக்கும் எது அப்படின்னு சொல்லிட்டு. அதனால உங்களுக்கு இடுப்பில் நான் சொருகி காமிச்சிருக்கேன். தென் நம்ம முந்தாணி பகுதிக்கு இப்போ வந்துடலாம். அதில் வந்து ஒரு நிறைய பேருக்கும் சுங்கம் இருக்கும், நாட்டு மாதிரி இருக்கும். அதை வந்து முன்பகுதியும் இல்லை பின்பகுதியை எடுத்துட்டு நம்ம இந்த மாதிரி பண்ணிக்கலாம். இப்போ நான் வந்து முந்தானிக்கு ஃப்ளீட்ஸ் எடுக்க ஆரம்பிக்கிறேன். ஃபர்ஸ்ட் ஃப்ளீட் வந்து கொஞ்சம் பெருசாகவே எடுத்துக்கலாம். அதுக்கு வந்து அடுத்த ஃப்ளீட் வந்து நம்ம குட்டி குட்டியாக எடுத்துக்கலாம். நம்ம பிரெஸ்ட் சைஸ்க்கு ஏற்ற மாதிரி நம்ம வந்து எடுத்துக்கலாம். இப்போ எனக்கு கொஞ்சம் வந்து ஒல்லியாக இருக்கிறேன் அப்படிங்கிற பார்ட்ரு வந்து கொஞ்சம் பெருசாக எடுத்துக்கலாம். இல்லை நான் குண்டாக இருக்கேன் அப்படிங்கிற போது கொஞ்சம் பார்ட்ரு வந்து ரொம்ப குட்டியாக அந்த மாதிரி முந்தானி இந்த மாதிரி மடிப்பு எடுத்துக்கணும், அதாவது ஃப்ளீட் எடுத்துக்கணும். ஸோ குண்டாக இருக்கவங்க வந்து நல்லா குட்டியாகவும், கொஞ்சம் ரொம்ப ஒல்லியாக இருக்கவங்க வந்து குட்டியாக எடுத்திங்கன்னா இன்னும் ஒல்லியாக தெரிவிங்க. ஸோ அதனால் கொஞ்சம் அகலமாக இப்போ நான் எடுக்கிற சைஸ்க்கு எடுத்திங்கன்னா ஒல்லியாக இருக்கவங்களுக்கு கொஞ்சம் கரெக்டாக இருக்கும். ஸோ எனக்கு வந்து இந்த அளவுக்கு எடுக்கும்போது கொஞ்சம் நான் குண்டாக இருக்க மாதிரி ஒரு ஃபீல் ஆகும். ஓகே, இப்போ வந்து நம்ம ஓரளவுக்கு எடுத்தாச்சு. இப்போ நான் கழுத்து பகுதியில் வந்து வச்சுக்கிட்டு மடக்கி வச்சுக்கிட்டேன். நல்லா நெகத்தாலேயே வந்து ஃபுல்லாக கீறி அயன் பண்ண மாதிரி நம்ம கொண்டு வந்துடணும். இப்போ எனக்கு பார்த்தீங்க அப்படின்னா நல்லா அந்த மடிப்பு கலையாமல் இருக்கும். நான் உதற உதற உதறினாலும் கலையாமல் இருக்கும். இப்போ அந்த சுங்கத்தை வந்து நம்ம எடுத்து விட்டுக்கலாம். துணி காயப்போட யூஸ் பண்ணுற கிளிப்பை வந்து நம்ம போட்டுக்கணும். பின் போட்டோம் அப்படின்னா அந்தளவுக்கு உங்களுக்கு செக்யூராக இருக்காது, குழஞ்சிரும். அந்த மாதிரி பண்ணிங்க அப்படின்னா கலையாமல் இருக்கும், எண்டு வரைக்கும் நம்மளுக்கு அப்படியே இருக்கும். இப்போ நெக்ஸ்ட் வந்து நான் கீழே வரைக்கும் எனக்கு எந்த அளவுக்கு வந்து கீழே தொங்கணுமோ அந்த அளவுக்கு வந்து நான் நெகத்தாலே கீறி கீறி வந்து எடுத்துக்கிட்டேன். இப்போ பார்த்தோம் அப்படின்னா சூப்பராக வந்துருச்சு. இடுப்பை சுற்றியும் ஒரு தடவை வச்சு பார்த்துக்கோங்க. ஏன்னா கீழே தொங்குறது கரெக்டாக இருக்கும், இடுப்பை சுற்றி வரும்போது கொஞ்சம் குட்டையாக இருக்க மாதிரி இருக்கும். இப்போ நான் ஷோல்டரில் வந்து பின் பண்ணிக்கிறேன். இப்போ நெக்ஸ்ட்டு வந்து என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா நம்ம பிரெஸ்ட்டு சைஸ்க்கு ஏற்ற மாதிரி நம்ம வந்து ஃப்ளீட்டை வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும். கரெக்டாக அட்ஜஸ்ட் பண்ணோம் அப்படின்னா நம்ம அழகாக இருக்கும். இப்போ அட்ஜஸ்ட் பண்ணிவிட்டு அந்த நெகத்தால் நல்லா கீறி கீறி விடணும். அந்த மடிப்பெல்லாம் கீறி கீறி விட்டோம்னா நம்மளுக்கு நல்லா வந்து ஸ்ட்ரக்சராக அழகாக காமிக்கும். அந்த சுற்றுற இடம் வரைக்கும் அந்த மடிப்பை வந்து நல்லா வந்து கீறி விட்டிங்க அப்படின்னா நல்லா மடிப்பாக இருக்கும், சூப்பராக இருக்கும். நல்லா இழுத்து பிடிச்சி இப்போ நம்ம வந்து இந்த இடத்துல பின் பண்ண போகிறோம். நல்லா டைட்டாக வந்து இழுத்து பிடிச்சிடணும். இழுத்து பிடிச்சி நம்ம நல்லா பின் பண்ணிக்கலாம். இன்ஸ்கெட்டோட சேர்த்து பின் பண்ணணும். அப்போ தான் வந்து உங்களுக்கு களையாமல் இருக்கும். இப்போ இந்த இடத்துல வந்து கொஞ்சமாக saree விட்டுறலாம். விட்டதுக்கு அப்புறமா நம்ம ஃப்ளீட் எடுக்க ஆரம்பிச்சிடலாம். ஃப்ளீட் வந்து நம்ம இங்கே வந்து பெருசாகவும் எடுக்கலாம், குட்டி குட்டியாகவும் எடுக்கலாம். நான் வந்து ஓரளவுக்கு நார்மல் சைஸில் தான் எடுக்கிறேன். இப்போ வந்து ஃப்ளீட் எடுத்து முடிச்சுட்டு லாஸ்ட்டில் வந்து கொஞ்சம் வந்து saree இருக்கும், அதையும் சேர்த்து எடுத்தோம் அப்படின்னா அசிங்கமாக இருக்கும், அதை விட்டுறணும். இப்போ வந்து ஃப்ளீட் எடுத்தாச்சு. இந்த இடத்துல நான் இப்போ நகத்தில் வச்சுக்கிறேன் இல்லையா, அந்த பட்டு ப்ளூ கலர் பட்டு, அந்த இடத்துல வந்து நீங்கள் சேஃப்டி பின் போட்டுக்கணும். நான் வந்து சேஃப்டி பின் போடலை, நீங்கள் வந்து போட்டுக்கணும். போட்டால் தான் வந்து பிகினராக இருக்கீங்க அப்படின்னா வந்து உங்களுக்கு களையாமல் இருக்கும். இப்போ இல்லைன்னா திருப்பி வந்து அட்ஜஸ்ட் பண்ணிகிட்டு இருக்க மாதிரி இருக்கும். ஸோ இப்போ நான் அகைன் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேன். இருந்தாலும் வந்து நான் அந்த இடத்துல போட்டு பழக்கம் இல்லை. நானும் பிகினராக இருக்கும் போது வந்து ஒரு 10 பின்னுக்கு மாதிரி போடுவேன். அங்கங்கே அங்கங்கே பின்னாக தான் இருக்கும். 10 பின்னுக்கு மேலே போட்டுருவேன். இப்போ வந்து நான் செட் பண்ணி முடிச்சிட்டேன். எனக்கு நல்லா பழகினால வந்து அங்கே பின்னு போடலை. இப்போ அந்த இடத்துல டக்கின் பண்ணுறோம், சொருகிறோம் இல்லையா, அந்த இடத்துல வந்து நல்லா புடச்சிக்கிட்டு இருக்காமல், அதாவது பொஃப்புன்னு இல்லாமல் நல்லா ஃப்ளாட்டாக வந்து உள்ளே நல்லா சொருகிடணும். பொஃப்புன்னு இருந்தோம்னா வயிறு வந்து பெருசாக தெரியும். இப்போ வந்து இந்த சைடில் விட்டு இந்த ஹிப்பில் வந்து நம்ம கீழே பின் பண்ணோம் இல்லையா, அந்த இடத்துல நல்லா உள்ளே தள்ளி விட்டுட்டு அதுக்கப்புறமா நல்லா பண்ணோம் அப்படின்னா நல்லா ஸ்ட்ரக்சராக இருக்கும். நல்லா டைட்டாக இழுத்து பிடிக்கணும். இந்த இடத்துல வந்து இழுத்து பிடிச்சி நம்ம வந்து சொருகிக்கணும். அப்படிங்கும்போது நம்மளுக்கு நல்லா டைட்டாக இருக்கும், நல்லா ஸ்ட்ரக்சராகவும் நம்ம உடம்ப காமிக்கும். குண்டாக இருந்தாலும் நல்லா ஸ்ட்ரக்சராக காமிக்கும், ஒல்லியாக இருந்தாலும் சூப்பராக இருக்கும். நிறைய மடிப்பு மடிப்பாக வரும். இப்போ நான் ப்ளவுஸ் மாற்றிட்டு வந்துட்டேன். மாற்றிட்டு வந்ததுக்கப்புறமா இப்போ சைடு இடிக்காமல் பறக்காமல் அசிங்கமாக தெரியாமல் இருக்கணுங்கிறவங்க வந்து இந்த செகண்ட் மடிப்பை எடுத்துக்கணும். அது அந்த சைடில் இடுப்பில் வந்து ஒரு saree வருது இல்லையா, அதையும் சேர்த்து ப்ளவுஸோடு சேர்த்து அந்த மூணையுமே சேர்த்து பின் பண்ணிட்டோம் அப்படின்னா என்ன பண்ணாலுமே வந்து களையவே களையாது. த டே எண்டு வரைக்கும் நீங்களாம் அவுக்குற வரைக்கும் அப்படியே தான் இருக்கும். அசிங்கமாக தெரியாது, பறக்காது. நம்ம ஃபேனுக்கு முன்னாடியே போய் நின்னாலுமே பறக்காது. என்ன பண்ணாலும் தெரியாது. இல்லை எனக்கு அங்கே பின் பண்ண முடியல அப்படிங்கிறவங்க இப்போ நான் செகண்டாக இங்கே பண்ணுறேன் இல்லையா, இந்த இடத்துல பண்ணிக்கலாம். பட் செகண்டாக பண்ணுற இடத்துல விட நம்ம ஃபர்ஸ்ட் நம்ம மேலே பண்ணோம் இல்லையா, அந்த இடத்துல ஹிப்புக்கிட்ட பண்ணுற இடத்துல பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா நல்லா ஸ்ட்ரெச்சராகவும் இருக்கும். அட் the same time வந்து நம்மளுக்கு சேஃப்டியாகவும் இருக்கும். அசிங்கமாக தெரியாது, சைடு இடிக்காது, பறக்காது, அப்படியே ஃபிட்டாக இருக்கும். நீங்கள் எப்படி பண்ணீங்களோ அதே மாதிரி இருக்கும். இப்போ வந்து கம்ப்ளீட் பண்ணியாச்சு saree. நம்மளுக்கு ஒரு 3 மினிட்ஸ்லேருந்து 4 மினிட்ஸ் தான் ஆகும். நம்ம கரெக்டாக அதை வந்து ஃபாலோ பண்ணிட்டோம் அப்படின்னா டக்கு டக்கு டக்குன்னு நம்ம வேர் பண்ணிக்கலாம். கொஞ்சம் அந்த ஃப்ளீட்டை வந்து கரெக்டாக அட்ஜஸ்ட் பண்ணிட்டோம்னா சூப்பராக கொண்டு வந்துடலாம். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.
Advance happy Christmas and happy new year. Thank you.